நான் வழிமொழிகிறேன்.
நடைபெற இருக்கிற ஈரோடு பாராளுமன்ற தொகுதியின் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் அன்பு சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களை ஆதரித்து உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்க வந்திருக்கிற நம்முடைய ஒப்பற்ற சூரியன் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் கணேசமூர்த்தி உட்பட்ட மேடையிலே வீற்றிருக்கிற தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகளே, தலைவர்களே, இங்கே அலைகடல் ஆர்ப்பரித்து வந்ததைப் போல பெரும் திரளாக குழுமியிருக்கிற ஈரோடு பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சியினுடைய செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தளபதி அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்ற இருக்கிறார்கள். இடையிலே ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் இங்கே வலியுறுத்தி விடைபெற விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த கொங்கு மண்டலம் தொழில்துறைக்கும் வேளாண்மைக்கும் பெயர் பெற்ற மண்டலமாக திகழ்ந்து கொண்டிருந்தது ஒரு காலத்தில். இங்கே விளைகின்ற மஞ்சள் உலக புகழ் பெற்றது. அதை போல இங்கே உற்பத்தி செய்யப்படுகிற டெக்ஸ்டைல்ஸ் துணி வகைகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தரவாய்ந்த துணிகளை உற்பத்தி செய்தவர்கள் இந்த பகுதியை சார்ந்த கைத்தறியாளர்களும் விசைத்தறியாளர்களும் மில் உரிமையாளர்களும். ஆனால் என்றைக்கு மோடி அரசு டெல்லியிலே பொறுப்பேற்றதோ அன்றிலிருந்து இன்று அந்த தொழிலும் நசிந்து போனது, வேளாண்மையும் நசிந்து போய் இன்றைக்கு நம்முடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற ஒரு கேள்விக்குறியோடு இந்த மண்ணிலே எங்கள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு இந்த இருள் விடியும் என்று காத்து கொண்டிருக்கிற அந்த மக்கள் மத்தியில் இதோ நான் உதயசூரியன் வந்துவிட்டேன், இனி உங்கள் வாழ்க்கையிலே இருள் இல்லை வெளிச்சம்தான் என்று கூறுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். அதை போல இன்றைக்கு கொங்கு மண்டல விவசாயிகள் படுகிற துன்பம் கொஞ்ச நஞ்சமல்ல. இன்றைக்கு உயர் நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றிருந்தாலும் கூட அந்த தடையாணையை மதிக்காத மத்திய மாநில அரசுகள், காவல்துறையை சார்ந்தவர்கள் எந்த விவசாயி தடையாணை பெற்றிருந்தாரோ அந்த விவசாயினுடைய தோட்டத்திற்குள்ளே அத்துமீறி நுழைந்து அங்கே அவர்கள் டவர் லைன் அணைக்கிற பணியை மேற்கொண்ட பொழுது அதை தடுக்க சென்ற விவசாயிகள் பத்து பேர், பெண்கள் மூன்று பேர் உட்பட கைது செய்து பத்து நாட்களாக கோவை சிறையிலே கொண்டு போய் அவர்களை அடைத்து வைத்து அதற்கு பிறகு ஜாமீனிலே வெளிவர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த போது கூட காலையிலும் மாலையிலும் நீங்கள் வழக்கு மன்றத்திலே வந்து நீதிமன்றத்திலே வந்து கையெழுத்திட வேண்டும் என்று ஏதோ தீவிரவாதிகளைப் போல இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளை இந்த அரசு நடத்துகிறது. எனவே இப்படி இந்த மத்திய அரசாலும் மாநில அரசாலும் மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய எங்கள் வேளாண் பெருமக்களை காப்பாற்றுங்கள் தலைவரே என்று உங்களை அன்போடு கேட்டு அடுத்து வரவேற்புரை மாவட்ட செயலாளர் அவர்கள்.